நம்ம ஆந்திராவினுடைய கவர்னர் அம்மா Tamilisai சவுந்தரராஜன் அவங்க நம்ம முதலமைச்சருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றாங்க. எந்த மொழியில சொல்லியிருக்காங்கன்னா தெலுங்குல பிறந்த நாள் வாழ்த்து. யாரு பேரு? Tamilisai சவுந்தரராஜன். தெலுங்குல தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு வாழ்த்து. நம்ம மேதகு ஆளுநர் RN Ravi அவர் என்ன மொழியில சொல்லியிருக்காருன்னா சுத்த தமிழ்ல வாழ்த்து தெரிவிக்கிறார். ஜார்க்கண்டை சொந்த மாநிலமாக இருக்கிற ஹிந்தி மொழியை தாய்மொழியா இருக்கிற RN Ravi தமிழ்ல வாழ்த்து தெரிவிக்கிறாரு. தமிழை தாய்மொழியாக கொண்ட Tamilisai சவுந்தரராஜன் தெலுங்குல வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா BJP group confuse ஆகி குழம்பி போய் கிடக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியாம. காரணம், ஹிந்தி என்ற மொழியை எங்கள் மீது திணிக்காதே என்று தாய்மொழியை காத்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே நம் தமிழக முதலமைச்சர் மட்டும்தான். NS Krishnan பாம்பேக்கு போயிருக்காரு. NS Krishnan அவருக்கு ஹிந்தி தெரியாது. பாம்பேல போய் ஒரு ஹோட்டல்ல உட்கார்ந்துருக்காரு. போய் அந்த சப்ளையர்கிட்ட, தம்பி பால் பால். அவன் சப்ளையருக்கு தமிழ் தெரியாது. கியா சாப் கியா பால் பால் கியா பால் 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 பால்ங்கிறாரு. அவன் கியா சாப் கடுப்பாயிட்டான். NS கிருஷ்ணனுக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. பேப்பர் அப்படின்னு ஒரு வெள்ளை பேப்பரை வாங்கினார். வாங்கி பென்சில் அப்படின்னு கேட்டு மாட்டை வரைஞ்சு, மாட்டு மடியை வரைஞ்சு அதிலிருந்து பீச்சி பால் அப்படின்னு இருக்காரு. அப்புறம்தான் அவன் ஓ தூத் அப்படின்ட்டு 8 மணிக்கு கேட்ட பால் 12:45 வந்து சேர்ந்துருக்கு. வாங்கி பாலை குடிச்சுவிட்டு NS Krishnan வர்றப்ப சொல்லிட்டு வர்றாரு, எனக்கு பால்ங்கிற வார்த்தை தெரியும், அவனுக்கு தூத்துங்கிற வார்த்தை தெரியும், ரெண்டுக்கு இடையில மில்க்குன்னு ஒரு வார்த்தை இருக்குது, எனக்கு தெரியாம போச்சேடா. மில்க்குன்னு சொல்லியிருந்தா அவன் 10 நிமிஷத்துல எனக்கு பாலை கொடுத்துருப்பானேன்ட்டு அன்னைக்கே 2 மொழிகள் தெரிந்தால் போதும் உலக நாடுகள் முழுதும் போலான்னு சொன்னவர் யாரு? கலைவாணர் NS Krishnan. தூத்தை தூரமாக போடுங்கள், பால் நம்மோடு இருக்கட்டும், மில்க் நம் இடைவருக்கு இருவருக்கும் இடைவெளியாக இருந்து நமக்கு உதவி செய்யட்டும் என்று அன்னைக்கே கலைவாணர் NS Krishnan. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் போறப்ப ஒரு பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு, பாத்ரூமுக்கு போறப்ப ஒரு 5 மைக்கு, அதாவதுங்கண்ணா, நான் இப்போ என்ன பேச வந்தேங்கன்னா, இந்த ஒவ்வொரு தமிழ்நாட்டு துறையிலையும் 1000 கோடி ஊழல் நடந்துட்டு இருக்குங்கண்ணா சொல்லிட்டு திருப்பி பாத்ரூம் போயிட்டு திருப்பி வர்றாரு. திரும்ப அது 5 மைக்கு. அதாவதுங்கண்ணா, இது என்னங்கண்ணா, நம்ம நாட்டில் இப்போ வாசித்த பட்ஜெட்டு ஒன்றும் சரியில்லைங்கண்ணா. திருப்பி காலை சாப்பாடு முடிச்சுட்டு வெளியில் வந்து ஒரு கடையில் ஏதோ பீடா வாங்க வர்றாரு. அங்கன ஒரு 5 மைக்கு வைக்கிறேன். வணக்கங்கண்ணா அப்படின்னு. ஏயா, ஒரு நாளைக்கு 20 தடவையாக பத்திரிகையாளரை சந்திப்பேன் ஒருத்தர், யார்? பாஜக தலைவர். இன்னொருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பித்தவர் இன்னும் பத்திரிகையாளரே சந்திக்கல, வானத்திலேயே ஓட்டிக்கிட்டு இருக்காரு அவர், அப்படியே வண்டியிலேயே. ரெண்டாவது ஆண்டு மாநாடு நடத்தினாங்க பாருங்க, இரண்டாம் ஆண்டு துவக்க விழா. அதுல பொதுச் செயலாளர் ஒரு எழுச்சி உரை ஆட்டினார் பாத்தீங்களா? அடாடாடாடா, அன்பர்ந்த பெரியவர்கள, தாய்மார்கள, யாரு பொதுச் செயலாளர்? தலைவர். மும்மொழி கொள்கை பேப்பர் எங்க? பேப்பர் மும்மொழி கொள்கையை சொல்றதுக்கு தலைவரே பேப்பர் தேடிக்கிட்டு இருக்காரு. இதுல பாஜக எங்கள் கொள்கை எதிரி, திமுக எங்கள் அரசியல் எதிரி. இன்னைக்கு நான் அவரை கேட்கிறேன், எந்தெந்த கொள்கைகளை எல்லாம் நீங்கள் எதிர்க்கிறீர்கள்னு ஒரு எழுச்சி உரை ஒரு இடத்துல நீங்க ஆற்றுங்க. பாரதிய ஜனதாவின் கொள்கைகள் எதை எதெல்லாம் நீங்கள் எதிர்க்கிறீர்கள், வாங்கள் எதிர்த்து போராடுவோம்னு உங்க மக்களை கூப்பிடுறதை விட்டுட்டு what bro, it is wrong bro, no bro, okay bro அப்படின்ட்டு போயிட்டு இருக்காரு. பார்க்குறவன்லாம் இவரை நம்பி வந்து உக்காந்துருக்க மேடா ஏண்டா அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் 182 இளம் பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கிறார் நம் இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் நமது உதயநிதி ஸ்டாலின். 182 பேச்சாளர். ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு மும்மொழி கொள்கையினுடைய ஆபத்தை பத்தி பேச சொன்னா ஒரு மணி நேரம் பேசுறான். மத்திய அரசு நம்மை ஏன் வஞ்சிக்கிறது? 182 பேச்சாளர் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட வளர்த்தெடுத்த ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கத்திற்கு இருக்கக்கூடிய எம்பிக்கள் இன்னைக்கு 39 எம்பிக்கள் நமக்கு. அந்த எம்பிக்களை குறைப்பதற்கான நடவடிக்கை இன்னைக்கு எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஏன் இப்ப நீங்க அவசரப்படுறீங்க? யாரு உங்களது எம்பியை குறைக்கிறேன்னு சொன்னா அப்படின்னு கேக்குறாங்க. முதல்ல நீங்க பாராளுமன்றத்தில் 888 நாற்காலி போட்டு புதுசா ஏன் கட்டியிருக்கீங்க? அப்ப 888 உறுப்பினர் வரப்போறாங்கன்னு தானே அர்த்தம். அப்படி புதிதாக மக்களவை கணக்கெடுப்பு நடத்தி இன்னைக்கு 2023 கணக்கெடுப்பு படி உத்தரப்பிரதேசத்தினுடைய மக்கள் தொகை 21 கோடியே 56,000. பீகாருடைய மக்கள் தொகை 12 கோடியே 51 லட்சம். மகாராஷ்டிராவினுடைய மக்கள் தொகை 12 கோடியே 33 லட்சம். நம்ம மக்கள் தொகை 7 கோடியே 60 லட்சம் தான். இப்ப 7 கோடியே 17 லட்சம் தமிழ்நாட்டோட மக்கள் தொகை. 20,000 பேருக்கு ஒரு எம்பி அப்படின்னு சொன்னா நமக்கு 37 எம்பி தான் வருது. ஆனா 21 கோடி உத்தரப்பிரதேசத்தினுடைய அந்த மக்கள் தொகையை 20 லட்சத்தால வகுத்தா 167 எம்பி எதுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு? ஏன்? மக்கள் தொகை அங்க அதிகம். 1976ஆம் ஆண்டு மக்கள் தொகை மிக அதிகமாக பெருகிட்டு இருந்ததுனால அப்ப ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பேர் தான் குடும்ப கட்டுப்பாடு திட்டம். சிவப்பு முக்கோணம் அப்படின்னு போட்டு நாம் இருவர் நமக்கு இருவர், அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர், ஒன்று பெற்றால் ஒளிமயம், இரண்டு பெற்றால் இன்பமயம். அன்னைக்கு நாடகத்துல எல்லாம் பப்புன்லாம் பாடினான் பாட்டு. ஏன்னா அன்னைக்கு நிறைய பிள்ளைய வீடுகள்ல எல்லாம் ஒரு பப்புன்னு பாடுவான், பார்த்துருப்பீங்க. ஜிகு ஜிக்கான் ஜிகு ஜிக்கான் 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 ஜிகு ஜிக்கான் ஜிகு ஜிக்கான் ஜிகு ஜிக்கான் ஜிக்கான். குடும்பத்தை உருவாக்க சொன்னா, குடும்பத்தை உருவாக்க சொன்னா ஒரு கிராமத்தை உருவாக்கி தந்தார் எங்கப்பா. குடும்பத்தை உருவாக்க சொன்னா. அதுக்கு அடுத்த வரி தான் ரொம்ப முக்கியமான வரி. எல்லோரும் இந்நாட்டு மன்னர், எல்லோரும் இந்நாட்டு மன்னர், அந்த விஷயத்தில் எங்கப்பா மன்னாதி மன்னர். குடும்பத்தை உருவாக்க சொன்னா ஒரு கிராமத்தை உருவாக்கி தந்தார் எங்கப்பா. குடும்பத்தை உருவாக்கிடானா ஒரு ஊரை உருவாக்கி வச்சுட்டார் எங்க அப்பா அப்படின்னு அன்னைக்கு வஞ்சகம் இல்லாம குழந்தைகளை பெத்துட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா அன்னைக்கு வேற வேலை இல்லை. அன்னைக்கு பெருசுகளுக்கு என்ன வேலை? ஒன்றும் கிடையாது. டிவி கிடையாது, சினிமா கிடையாது, லியோனி பட்டிமன்றம் கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது, டிவி நாடகம் கிடையாது. கிளவியை உட்கார வச்சுக்கிட்டு எவ்வளோ நேரம் தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்புறம் என்னாரு, பெரியப்பா பிறந்துட்டார். எங்கள் பெரியப்பா சாப்பிட்டியான்னு கேட்டாரு, எங்கள் அத்தை பிறந்துருச்சு. கரண்ட் கட்டானைக்கு அப்போ எங்கள் அப்பா பிறந்தாரு. 16 பிள்ளைய வஞ்சகம் இல்லாம. அதைத்தான் வந்து திருவிளையாடல சிவாஜி கணேசன் பாடுவார் ஒரு பாட்டு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டால் கறி மிஞ்சுமா.
அப்ப ஒரு மாசமா ஒரு அம்மா நிக்க, அந்த அம்மாவை பார்த்து பாடுவார். அறுவடைய முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா, அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேஷமா, 10 புள்ள பெத்த பின்னும் 8 மாசமா, இந்த பாவி மகளுக்கு எந்த நாளும் கர்ப்ப வேஷமா, பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், எந்த நேரமும் கர்ப்பமா இருக்கிற மாதிரி அன்னைக்கு பிள்ளைகளை வஞ்சகம்லாம் பெத்துக்கிட்டு இருந்த காலத்தை குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கொண்டு வந்து 7 கோடிக்கு நம்மளுடைய மக்கள் தொகையை குறைத்து அரசாங்கத்தினுடைய சட்டத்தை கடைப்பிடிச்சதுனால நமக்கு மக்கள் தொகை 7 கோடி ஆச்சு. ஆனா உத்தரப்பிரதேசம் சட்டத்தை மீறி, நீ என்னடா சொல்றது 2 புள்ள பக்கிறத, நாங்க பின்னி பெடல் எடுப்போம்டான்ட்டு அவன் பிரிச்சு மேஞ்சு உத்தரப்பிரதேசத்துல 21 கோடி ஆக்கி வச்சுட்டான். சட்டத்தை மீறியவர்களுக்கு 116 MP, சட்டத்தை கடைபிடித்தவர்களுக்கு எங்களுக்கு 36 எம்பியா? இதைத்தான் கேட்கிறார் நம் திராவிட மாடல் முதலமைச்சர். இந்தியாவிலேயே இந்த போர்க்குரலை முதலில் கொடுத்த முதலமைச்சர் நம் திராவிட மாடல் முதலமைச்சர் தான். 54 கட்சிகளையும் இணைத்து அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தினார். இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நமது பிரதிநிதிகளை அனுப்பி நம்ம PTR Palanivel Thiagarajan மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் நமது தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் கேரள முதலமைச்சரை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. நமது TRP ராஜா அவர்களும் அமைச்சர் ஏவா வேலு அவர்களும் மேற்கு வங்காளத்தில் போய் முதலமைச்சரை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் சென்று இந்த குரலுக்கு எதிர்ப்பு என்பதை இந்தியா முழுவதும் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் நம் தளபதி மு.க. ஸ்டாலின் என்ற தலைவர். இந்தியாவுக்கே இன்று வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய தலைவராக அவர் உருமாறி இருக்கிறார். இன்னைக்கு ஏன் இந்த மாவட்டத்தில் அதை சொல்றேன்னா, எங்க அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் தான் தேர்தலுக்கு முன்பாக இந்தியாவில் இருக்கும் அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களையும் ஒரே மேடையில் கொண்டு வந்து மாநாடு போட்ட ஒரே தலைவர் உங்களுடைய மாவட்ட செயலாளர். நம்ம YMCA கிரவுண்ட்ல பீகாரிலிருந்து தேஜஸ்வி யாதவ் அவர்களும், உத்தரப்பிரதேசத்திலிருந்து அகிலேஷ் யாதவ் அவர்களும், காஷ்மீரிலிருந்து உமர் அப்துல்லா அவர்களும், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும், RahulGandhi அவர்களும், இப்படி அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தலைவர்களை ஒரே மேடையில் அமர்த்திய மாவட்டம் இந்த சென்னை தெற்கு மாவட்டம். இந்தியா கூட்டணியை உருவாக்கியதே இந்த மாவட்டம் தான். அதன் பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில தலைவிகள் அனைவரையும் ஒரே மேடையில் கொண்டு வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஆனி ராஜா, அதே மாதிரி நமது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அவருடைய அந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய மகள் சுப்ரியா சாகு அவர்கள், அதே மாதிரி RahulGandhi அவர்களுடைய சகோதரி PriyankaGandhi அவர்கள், அன்னை SoniaGandhi அவர்கள், இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பெண் தலைவர்களையும் ஒரே மேடையில் அமர்த்தி தமிழகம்தான் இந்தியாவிற்கு வழிகாட்டுகிறது என்பதை உருவாக்கி காட்டிய மாவட்டமும் சென்னை தெற்கு மாவட்டம். அதனாலதான் இன்னைக்கு தலைவருக்கு என்ன தலைப்பு கொடுத்திருக்காங்கன்னா, எத்திசையும் முத்திரை பதிக்கும் தலைவர். இன்னைக்கு அதான் நிகழ்ச்சியினுடைய தலைப்பே, எத்திசையும் முத்திரை பதிக்கும் தலைவர். இந்த எத்திசையும்ங்கிற வார்த்தையை கேட்டோன்னா உங்களுக்கு எது ஞாபகம் வரும்? தமிழ்தாய் வாழ்த்து தான் ஞாபகம் வரும். நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமதில் திகழ்பரத கண்டமதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கன்னு தமிழ் என்பது உலக நாடுகள் முழுவதும் பரவுவதற்கு வழி செய்த தலைவர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அகில உலக புத்தக கண்காட்சி நம்ம உலக வர்த்தக மையத்தில் நடந்துச்சு. அப்போ ஒரு அமெரிக்காக்காரர் பேச வந்தார். நம்ம முதலமைச்சர் உட்கார்ந்துருந்தாரு. அப்போ ஒரு அமெரிக்காக்காரர் பேசுவார்னு அறிவிச்சாங்க. Next the felicitation is going to be given by Thomas Hutch from Seattle, United States of America. Thomas Hutch அப்படிங்கிறவர் அமெரிக்காவிலிருந்து சர்வதேச புத்தக கண்காட்சியில பேச வர்றார். அமெரிக்காக்காரர் பேச வர்றார் அப்படிங்கிறவன் நாங்கெல்லாம் அவர் எப்படி பேசுவார்னு எதிர்பார்த்தோம் தெரியுமா? I want to felicitate this CIBF Chennai International Book Fair அப்படின்னு பேசுவார்னு நினைச்சேன். ஆனா அவர் வந்தோன்னே அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம், உலகம் முழுவதும் பாராட்டப்படுகின்ற தமிழக முதல் அமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்னாரு. யோ என்னையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் ஒன்று சொன்னார் பாருங்க. டே அப்பா, அந்த திருக்குறள் ஒண்ணு அவர் தமிழ்ல சொல்லி இசையமைச்சு பாட்டு பாடி, என்ன திருக்குறளை வந்து அவர் சொல்லி பாட்டு பாடினார் அப்படின்னு சொன்னா, விரைந்து தொழில் தேய்க்கும் ஞானம் நிறைந்தினிது சொலவல்லார் பெறின். இந்த திருக்குறளை அப்படியே பாடினாரு. வரைந்த தொழில் கேட்கும் ஞாலம், வரைந்த தொழில் கேட்கும் ஞாலம், வரைந்த தொழில் கேட்கும் ஞாலம், நிறைந்தனது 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 சொலல் வளார் பெறன் அப்படின்ட்டு அதை அப்படியே இங்கிலீஷ்லையும் பாடினாரு.
One who thrusts the words in words, the world thrusts against him அப்படின்னார். விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறைந்தினிது சொலவலார் பெறின் அப்படிங்கிற திருக்குறளை ஒரு அமெரிக்காக்காரரு இசையோட பாடி, அது குறளுக்கு என்ன பொருள்னா, யார் இனிமையான பேச்சை பேசி அந்த பேச்சை நடைமுறைப்படுத்துகிறார்களோ அவர்களின் பின்னால் இந்த உலகம் அணிவகுத்து செல்லும் என்ற திருக்குறளுக்கு இலக்கணம் வகுத்திருப்பவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர்னு யாரு? அமெரிக்காக்காரர் சொன்னாரியா. நல்ல கருத்துக்களை சொல்லி அதை நடைமுறைப்படுத்துகின்ற தலைவரை உலகமே பின்தொடர்ந்து செல்லும் என்று சொன்னார். அப்படி உலகம் முழுவதும் இன்று பாராட்டப்படுகின்ற தலைவர். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடிச்சிடறேன், ரெண்டு அமைச்சர்கள் பேசணும். இன்னைக்கு கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா விவேகானந்தர் பாறை பக்கத்துல 133 அடி உயரத்தில் திருவள்ளுவர் சிலை. இது ரெண்டுக்கும் தனித்தனியா தான் நம்ம போட்ல போகணும். விவேகானந்தர் என்ற அந்த ஆன்மீக தலைவருடைய அந்த பாறையையும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பாடிய திருவள்ளுவருடைய சிலையையும் கண்ணாடி பாலத்தில் இணைத்த ஒரு தலைவர் உலகத்திலேயே நம் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான். விவேகானந்தரின் கருத்தும் திருவள்ளுவர் கருத்தும் ஒரே இடத்தில் சங்கமிப்பதற்கு கண்ணாடி பாலம் அமைத்து இன்னைக்கு திருக்குறள்ங்கிற அந்த நூல் கிட்டத்தட்ட எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு மீண்டும் 75 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பைபிள் வந்து 175 மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. உலகத்திலே அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் பைபிள். திருக்குறள் அதுக்கு அடுத்து இன்று நம் தலைவர் முயற்சி எடுத்து பைபிளுக்கு இணையாக திருக்குறளையும் மொழிபெயர்க்கப்பட்டு 173 மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்ப்பதற்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கிய தலைவர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அதனாலதான் எத்திசையும் முத்திரை பதிக்கும் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். 500 தமிழ் இலக்கிய நூல்களை எடுத்து உலக மொழிகள் அனைத்திலும் மொழிபெயர்ப்பதற்கு எங்க பாடநூல் கழகத்திற்கு கட்டளையிட்டிருக்கிறார். 500 தமிழ் இலக்கியங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆங்கில மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. பொன்னியின் செல்வன் நாவல் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. சிலப்பதிகாரம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இப்படி தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் ஆங்கில மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் தமிழை நேசித்துக் கொண்டிருக்கும் பொழுது, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசு தமிழை அழிக்க நினைப்பதை எந்த தமிழனும் கடைசி உயிர் வரை போராடுவான். அந்த போராட்டத்திற்கு நம் தலைவர் இதுவரை துணிச்சலாக தன் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதனால தமிழ் மொழியை எந்த கொம்பனாலும் சிதைக்க முடியாது, அழிக்க முடியாது. காரணம், 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பு என்ற தொழில்நுட்பத்தை உருவாக்கிய இனம் நமது தமிழ் இனம்தான். அதனால 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் பேசப்பட்ட ஒரு பழமையான மொழியை நீங்கள் அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் கடைசி தமிழன் உயிரோடு இருக்கும் வரை எங்கள் தமிழ் மொழியை யாராலும் சிதைக்க முடியாது, அழிக்க முடியாது என்று சொல்லி தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் பாதுகாப்பு அரணாக விளங்கி கொண்டிருக்கும் நம் திராவிட மாடல் முதல்வர் வருகின்ற 2026 ஆகஸ்ட் 15 அன்றும் சென்னை ஜார்ஜ் கோட்டையில் கொடியேற்ற போவது நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்தான் 2026 ஆகஸ்ட் 15 கொடியேற்றுவார் என்று சொல்லி இந்த அருமையான மாநாட்டை நடத்திய சென்னை தெற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் அன்பு அண்ணன் மாண்புமிகு மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும், அன்பு தம்பி பிரபாகரன் அவர்களுக்கு, பார்த்திபன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி, எங்கள் அன்பு அண்ணன் ஐபி அவர்களுடன் மேடையை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.